ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோணி மரிய கிளாரட்டே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஸ்பெயின் நாட்டின் சல்லியந்து ஊரில் பிறந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இளம் வயதிலேயே நிலை வாழ்வு பற்றிய நினைவால் ஈர்க்கப்பட்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முதல் திருவிருந்தின் போதே என்னை புனிதராக்கும் என இயேசுவிடம் ஜெபித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இளம் வயதிலேயே இயேசுவின் மீதும் தாய்மரி மீதும் இதய பற்றுதலோடு வாழ்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவரின் மீட்புக்காக அன்பு தீயோடு இயங்கிய இதயம் கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் மகிமையை முதன்மை நோக்கமாக கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அளவில்லாத இயேசுவின் அன்பால் பற்றி எறிந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உயிருள்ள ஆற்றல் வாய்ந்த இயேசுவின் வார்த்தையால் செதுக்கப்பட்ட நற்செய்தி பணியாளரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியாவின் மாசற்ற இதயத்திற்கு உகந்த திருமகனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளையும் ஏழைகளையும் இயேசுவைப் போல நேசித்த பணியாளரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயுற்றவர்களுக்கு கருணையுடன் உதவிக்கரம் நீட்டிய மருத்துவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கியூபா நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களின் நம்பிக்கையாய் ஒளிர்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தி மற்றும் மறைக்கல்வி போதனைக்காய் நூல்கள் பல எழுதி எங்கும் பரவச் செய்த வித்தகரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆதரவற்றோரை அரவணைத்து ஆறுதல் தந்த எளியோரின் தந்தையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் நிலை அறிந்து துயர் துடைத்த தூயவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இருப்பவற்றை இல்லாதவரோடு பகிர்வதில் அகமகிழ்வை கண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழை விவசாயிகளின் உழைப்பையும் அர்ப்பணத்தையும் போற்றி உழவின் மகத்துவத்தை காத்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆலய முற்றங்கள் மட்டுமின்றி அரசவையிலும் இறைவார்த்தை ஓங்கி ஒலிக்கச் செய்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தி அறிவிப்பினால் சமூக மாற்றங்களை கொண்டு வர தூய ஆவியால் தூண்டப்பெற்று துறவற சபைகளை உருவாக்கிய உத்தமரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருத்தூதர்களின் வழியில் நின்று இயேசுவை பின்பற்றிய நற்செய்தி பணியாளரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்னையின் விண்ணேற்றத்தை நம்பிக்கை அறிக்கையாக முதல் வத்திக்கான் பேரமர்வில் முன்மொழிந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திரு அவையின் நேசத்தால் தூண்டப்பெற்று திருத்தந்தையின் வழுவா வரத்திற்காக ஓங்கி ஒலித்த திருக்குறளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பம், நிந்தை, அவமானம் அனைத்தையும் இயேசுவின் சிலுவையின் மறைபொருளோடு இணைத்து வாழ்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீமைகளை வேறறுக்க இறையன்பு தீயினால் பற்றி எறிய எம்மை இடைவிடாது தூண்டுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தவறாமல் தாழ்ச்சியுடன் ஆன்மீக ஆலோசனைகளை பெற்று வாழ்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பணிவு, கனிவு, ஏழ்மை, தன்னடக்கம் போன்ற நற்பண்புகளில் மீளிர்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்களின் மனமாற்றத்திற்காக ஆன்மீக பயிற்சிகள் தந்த ஆன்மீக ஆசிரியரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை அன்பை பரவச் செய்ய எல்லா ஊடகங்களையும் பயன்படுத்திய திருத்தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உரையாடல்கள் வழியாக மக்களிடம் இறை உறவை ஊன்றி வளர்த்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொது நிலையினரும் இறைப்பணியில் ஊக்கமுடன் இணைந்து உழைக்கச் செய்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புற்றுநோய் உள்ளிட்ட கொடிய நோய்களில் துன்புறும் நோயாளிகளுக்காக பரிந்துரைத்து ஜெபிப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாள் முழுதும் நற்கருணை இயேசுவின் உடனிருப்பை உணர்ந்து மகிழ்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புலம்பெயர்ந்து அகதிகளாய் அல்லல் படுவோரின் துயர் துடைத்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருப்பின மக்களின் சமத்துவம் மற்றும் விடுதலைக்காக போராடிய வெற்றி வீரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கொலை வெறியோடு கொடிய ஆயுதத்தால் தாக்கி இரத்தம் சிந்தச் செய்த கொடியவரையும் இயேசுவை போல் மன்னித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நடமாடும் நற்கருணை பேழையாக போற்றப்பட்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியை நேசித்ததால் நாடு கடத்தப்பட்டு அந்நிய தேசத்தில் உயிரை தியாகம் செய்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைத்து புனிதர்களோடும் இணைந்து இறைவனில் என்றென்று மகிழ்ந்து வாழ்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எவரையும் நரகத்தில் நுழைய அனுமதிக்க மறுத்து காவலனாய் காத்து நிற்க விரும்பியவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களின் தூய வாழ்வுக்காக என்றென்றும் பரிந்து பேசும் பரிவுமிக்க ஞான தந்தையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலிரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, மனித மீட்பிற்காகவும் பாவிகள் மனமாற்றம் பெற்று நிலை வாழ்வை அடையவும் நீதி வேட்கை கொண்டோர் நீதியில் நிலைத்திருக்கவும் புனித அந்தோணி மரிய கிளாரட்டை தேர்ந்தெடுத்து இவ்வுலகில் எடுத்துக்காட்டாக வாழ அழைத்தீரே. அவரது அடிச்சுவட்டில் நாங்களும் உம்மை மென்மேலும் அறியவும் பிறர் உம்மை அறியச் செய்யவும் உம்மை அன்பு செய்யவும் பிறர் உம்மை அன்பு செய்ய தூண்டவும் உமக்கு பணிபுரியவும் அனைவரும் உமக்கு தொண்டாற்றச் செய்யவும் உம்மை மனதார புகழவும் பிறரும் உம் புகழ் பாடச் செய்யவும் அருள் தாரும். இதனை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் அன்னை மரியாவின் அமல இதய பரிந்துரையோடும் உம்மை மன்றாடுகின்றோ. ஆமென்.